அன்பு மேஷ ராசி அன்பர்களே, 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு எப்படி அமையப்போகிறது என்பதை இப்போது விரிவாக பார்க்கலாம். இந்த ஆண்டு உங்கள் ராசிக்கு குரு பகவான் ஜனவரி மாதம் முதல் ஜூன் மாதம் வரை மூன்றாம் வீட்டிலும், பிறகு ஜூலை மாதம் முதல் ஆண்டின் இறுதி வரை நான்காம் வீட்டிலும் சஞ்சரிக்கிறார். சனி பகவான் ஆண்டு முழுவதும் உங்கள் ராசிக்கு 12ஆம் வீடான விரயஸ்தானத்தில் சஞ்சரித்து உங்களுக்கு ஏழரை சனியின் முதல் பகுதியான விரயச்சனியாக இருக்கிறார். ராகு கேதுவை பொறுத்தவரை ராகு 11ஆம் வீட்டிலும் கேது 5ஆம் வீட்டிலும் சஞ்சரிப்பது ஒரு சாதகமான அம்சமாகவே பார்க்கப்படுகிறது. மேஷ ராசி அதிபதியான செவ்வாயின் ஆதிக்கம் பெற்ற உங்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு ஒருபுறம் சவால்கள் நிறைந்ததாகவும் மறுபுறம் சிறப்பான வாய்ப்புகளை அள்ளி தருவதாகவும் அமையப்போகிறது. ஆம் அன்பர்களே, ஏழரை சனியின் ஆரம்ப காலம் என்பதால் சில தேவையற்ற அலைச்சல்கள், செலவுகள் அல்லது மன சஞ்சலங்கள் இருக்க வாய்ப்பு உள்ளது. இருப்பினும் ராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம் வீட்டில் இருக்கும் ராகுவின் சஞ்சாரம் நீங்கள் எதிர்பாராத திடீர் தன லாபங்களையும் சமூகத்தில் பெரியோர்களின் ஆதரவையும் பெற்றுத்தரும். வருடத்தின் முதல் 6 மாதங்கள் குரு பகவான் மூன்றாம் இடத்தில் இருப்பது உங்கள் முயற்சிகளுக்கு அதிக உழைப்பை கோரும். ஆனால் உங்கள் தன்னம்பிக்கை குறையாமல் இருந்தால் கடின உழைப்புக்கு ஏற்ற பலனை சந்திப்பீர்கள். சகோதர உறவு வலுப்பெறும். தகவல் தொடர்பு துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். தொலைதூர பயணங்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கும் வாய்ப்புள்ளது. ஜூலை மாதத்தில் குரு நான்காம் வீட்டில் பெயர்ச்சி அடைவது மிகவும் முக்கியமான ஒரு மாற்றமாகும். நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம். இங்கே குருவின் அனுகூலம் கிடைப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி கூடும். வீடு, மனை வாங்குவது அல்லது புதுப்பிப்பது போன்ற செயல்கள் கைகூடும். தாயின் ஆரோக்கியம் மேம்படும். மாணவர்களுக்கு கல்வி சூழல் இனிமையாக அமையும். வாகன சேர்க்கைக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கும். சனியின் விரய சஞ்சாரத்தால் தேவையற்ற மருத்துவ செலவுகளோ அல்லது தூக்கமின்மை போன்ற உடல்நல குறைபாடுகளோ ஏற்பட வாய்ப்பு உண்டு. எனவே ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. வெளிநாட்டு தொடர்பு உள்ளவர்கள், வெளிநாடு செல்ல விரும்புபவர்கள் இக்காலத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். முதலில் நிதானம் தேவை. எந்த ஒரு முடிவையும் நன்கு ஆலோசித்து எடுக்க வேண்டும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஆண்டின் முதல் பாதியில் வேலை பளு அதிகமாக இருக்கும். சில சமயங்களில் உங்கள் உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கவில்லையே என்ற சோர்வு தோன்றலாம். ஆனால் நீங்கள் சளைக்காமல் உழைத்தால் ஜூலைக்கு பிறகு உங்களது உழைப்புக்கு ஏற்ற பதவி உயர்வுகள், சம்பள உயர்வுகள் தேடி வரும். சக ஊழியர்களிடம் அனுசரித்து செல்வது அவசியம். வேலை மாற்றம் செய்ய விரும்புபவர்கள் ஆண்டின் நடுப்பகுதியிலிருந்து முயற்சி செய்வது வெற்றியை தரும். வியாபாரம் செய்பவர்களுக்கு ராகுவின் பலத்தால் லாபம் சீராக கூடும். புதிய கூட்டாளிகள் சேர வாய்ப்பு உள்ளது. தொலைதூர வர்த்தகங்கள், ஆன்லைன் வர்த்தகங்கள் ஆகியவை நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். இருப்பினும் சனியின் தாக்கம் இருப்பதால் வரவுக்கும் செலவுக்கும் சரியான திட்டமிடல் தேவை. சட்ட ரீதியான விஷயங்களில் கூடுதல் கவனம் தேவை. முதலீடுகளை செய்வதற்கு முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெறுவது மிகவும் நல்லது. குறிப்பாக ஜனவரி முதல் ஜூன் வரையிலான காலத்தில் பெரிய அளவிலான புதிய முதலீடுகளை தவிர்க்கலாம். ஜூலைக்கு பிறகு ரியல் எஸ்டேட் மற்றும் சொத்து சம்பந்தப்பட்ட வியாபாரங்களில் நல்ல வளர்ச்சி இருக்கும்.
நிதி நிலையில் இந்த ஆண்டு கலவையான பலன்கள் உங்களுக்கு இருக்கும். ஒருபுறம் லாபஸ்தானத்தில் உள்ள ராகுவின் பலத்தால் திடீர் பணவரவுகள், ஊக வணிகங்கள் மூலம் லாபம் ஆகியவை கிடைக்க வாய்ப்பு உள்ளது. நீங்கள் செய்த பழைய முதலீடுகள் இந்த வருடம் நல்ல வருமானத்தை கொடுக்கலாம். இருப்பினும் சனி விரயஸ்தானத்தில் இருப்பதால் பணத்தை எவ்வளவு சிரமப்பட்டு சேர்த்தாலும் அதற்கேற்ற செலவுகளும் வரிசையாக காத்திருக்கும். குடும்ப உறுப்பினர்களுக்காகவோ அல்லது உடல்நல காரணங்களுக்காகவோ அதிகப்படியான செலவுகள் ஏற்படலாம். எனவே சேமிப்பை அதிகரிப்பதில் கூடுதல் கவனம் தேவை. ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. ஆண்டின் இரண்டாம் பாதியில் குரு நான்காம் வீட்டிற்கு வருவதால் வீடு, மனை வாங்குதல் அல்லது வாகனத்திற்கு செலவு செய்தல் போன்ற நல்ல செலவுகளும் இருக்கும். கடன் வாங்குவதை தவிர்த்து இருக்கும் பணத்தை வைத்து முதலீடு செய்வது இந்த ஆண்டுக்கு பலன் தரும். வட்டிக்கு கடன் கொடுப்பதை தவிர்க்கவும். காதல் உறவில் உள்ளவர்களுக்கு கேதுவின் ஐந்தாம் இட சஞ்சாரம் சற்று சவால்களை கொடுக்கலாம். தேவையில்லாத சந்தேகங்கள், உணர்ச்சி பூர்வமான குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. எனவே காதலிப்பவர்கள் வெளிப்படையான நேர்மறையான உரையாடலை வைத்துக் கொள்வது உறவுக்கு பலம் தரும். புதிய காதல் மலர வாய்ப்பிருந்தாலும் அது நீடித்து நிலைக்க சற்று பொறுமையும் நிதானமும் தேவைப்படும். அவசரப்பட்டு எந்த வாக்குறுதியையும் கொடுக்க வேண்டாம். திருமணமானவர்களுக்கு ஆண்டின் இரண்டாம் பாதியில் நல்ல சூழல் அமையும். குருவின் அருளால் இல்லறத்தில் இருந்த சிறு சிறு சலசலப்புகள் நீங்கி அந்யோன்யம் கைகூடும். குறிப்பாக குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு ஆண்டின் இரண்டாம் பாதியில் நல்ல செய்திகள் வந்து சேர வாய்ப்பு உள்ளது. கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்வது சனியின் தாக்கத்தால் ஏற்படும் மன அழுத்தத்தை போக்க உதவும். குடும்பத்துடன் சுற்றுலா செல்வது மன மகிழ்ச்சியை தரும். கல்வியை பொறுத்தவரை முதல் 6 மாதங்கள் கடின உழைப்பை நம்பியிருக்க வேண்டும். குருவின் மூன்றாம் இடம் சஞ்சாரம் கல்வியில் கவனக்குறைவை ஏற்படுத்தலாம். எனவே மாணவர்கள் அதிக நேரத்தை செலவிட்டு முழு அர்ப்பணிப்புடன் படிக்க வேண்டும். ஜூலை மாதத்திற்கு பிறகு குரு நான்காம் இடத்திற்கு வருவதால் கல்வியில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். உயர்கல்வி பயில விரும்புபவர்களுக்கும் வெளிநாடு சென்று படிக்க முயற்சிப்பவர்களுக்கும் ஆண்டின் இரண்டாம் பாதி மிகவும் அனுகூலமாக இருக்கும். தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்களை பெற கடின முயற்சி அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இந்த ஆண்டு முழுவதும் கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியம். சனியின் விரய சஞ்சாரத்தால் தூக்கமின்மை, கால் தொடர்பான பிரச்சனைகள், நீண்டகால நோய்கள் அல்லது மன அழுத்தம் ஆகியவை தொந்தரவு தரலாம். செவ்வாய் பகவானின் பலவீனமான சஞ்சாரமும் சில மாதங்களில் நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்க வாய்ப்பு உள்ளது. எனவே தவறாமல் உடற்பயிற்சி செய்வது, யோகா, தியானம் போன்றவற்றை மேற்கொள்வது மிகவும் அவசியம். அத்துடன் சரியான உணவு பழக்கத்தையும் பின்பற்ற வேண்டும். குறிப்பாக April, May, September, October, November மாதங்களில் உடல் நலத்தில் அதிக அக்கறை தேவை. நீங்கள் செய்ய வேண்டிய சில முக்கிய பரிகாரங்கள். இந்த ஆண்டு சனியின் தாக்கம் சற்று அதிகமாக இருப்பதால் அதற்குரிய பரிகாரங்களை செய்வது அவசியம். தினமும் காலையில் ஆஞ்சநேயர் சாலிசா அல்லது ஸ்ரீ அனுமன் கவசம் பாராயணம் செய்வது உங்களுக்கு தன்னம்பிக்கையையும் சனியின் தாக்கத்திலிருந்து பாதுகாப்பையும் தரும். சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபடுவது விரயச்சனியின் எதிர்மறை பலன்களை குறைக்கும். விநாயக பெருமானை தொடர்ந்து வழிபடுவது தடைகளை நீக்கி வெற்றியை தேடித்தரும். முடிந்தவரை பெரியோர்களின் ஆசீர்வாதங்களை பெறுவதும் முதியோர் இல்லங்களுக்கு உதவுவதும் சனி பகவானின் அருளை பெற்றுத்தரும். தினமும் தியானம் செய்வது அல்லது சிறிது நேரம் அமைதியாக இருப்பது மன அழுத்தத்தை குறைத்து ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். மொத்தத்தில் மேஷராசி அன்பர்களே, 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு கடின உழைப்பும் நிதானமும் தேவைப்படும் ஒரு ஆண்டாக இருக்கும். சவால்களை துணிச்சலுடன் எதிர்கொண்டால் ஆண்டின் இரண்டாம் பாதியில் நிச்சயம் எதிர்பாராத நன்மைகளையும் சுகமான வாழ்க்கையையும் அடைவீர்கள். உங்கள் ராசி அதிபதியான செவ்வாயின் குணமான துணிச்சலும் ராகுவின் லாபமும் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். சுபம் சுபம் சுபம்.